இந்த தீபாவளி உங்களுக்கு புரியணும்னா வானவியல் தெரிஞ்சிருக்கணும், அஸ்ட்ரானமி. அது கொஞ்சம் நான் தெளிவாக சொல்கிறேங்க. நிலா தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வருகிறது, இது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகிறது, இதுவும் நமக்கு தெரியும். பூமி கிழக்கிலிருந்து மேற்காக, இப்போ இதான் கிழக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது மேற்கு, இது வடக்கு, இது தெற்குன்னு வச்சுக்கோங்க. பூமி கிழக்கிலிருந்து மேற்காக சூரியனை சுற்றி வருகிறது. அடுத்தது முக்கியமானது, சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஒரு புள்ளியை சுற்றுகிறது. இது எந்த பாட புத்தகத்திலையும் இருக்காது. இவ்வளோ பெரிய ஒரு உண்மையை, முக்கியமான உண்மையை நம்மிடமிருந்து மறைத்திருக்கிறார்கள். சூரியனும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஒரு புள்ளியை சுற்றி வருகிறது. அந்த புள்ளிக்கு பேர் தான் பிளாக் ஹோல். இப்போ ஷிங்க் இருக்கு இல்லைங்களா? இப்போ சிங்கில் பாத்திரங்களோட சிங்கில் நல்லா தண்ணியை ஊற்றி சுற்றி பாருங்களேன், அடைச்சிட்டு பக்கெட்டில் தண்ணியை சுற்றி பாருங்களேன். தண்ணி வேகமாக சுற்றும் பொழுது நடுவில் ஒரு காலி இடம் உருவாகும். சுழற்சி, அதாவதுங்க மாசா தண்ணி, அவ்வளோ பெரிய தண்ணி வேகமாக சுற்றும் பொழுது நடுவில் ஒரு வெற்றிடம், மையத்தில் ஒரு வெற்றிடம் உருவாகும். இப்போ புரிஞ்சுக்குங்க, சாதாரண சிங்க்லேயே இப்படி தெரியுதுன்னா, சூரியனுங்க, சூரியன் ஒரு புள்ளியை சுற்றி வருதுன்னா வந்தா யோசிச்சு பாருங்க, வளிமண்டலத்தில் எவ்வளோ பெரிய ஒரு வேலை நடக்குது. அப்போ அந்த புள்ளி எப்படி இருக்கும்? அந்த புள்ளி தான். அதாவது சூரியன் ஒரு புள்ளியை தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஒரு புள்ளியை சுற்றி வருகிறது. அந்த புள்ளிக்கு பெயர்தான் கருமையம். கரு, கருன்னா ஆதி, கருமை கிடையாது. அந்த புள்ளியும் பூமியும் நிலாவும் சூரியனும் ஒரே நோர் நேர்கோட்டில் வருடத்தில் இரண்டு முறை வரும். ஒரு முறை எப்படி வரும்னா, இங்கே கருமையம், இங்கே சூரியன், அடுத்தது நிலா, அதுக்கப்புறம் பூமி, இப்படி வரும். அப்போ என்ன ஆகும்? பூமியிலிருந்து முதல்ல நிலா தான் தெரியும், அதுக்கப்புறம் சூரியன் தெரியும், அதுக்கப்புறம் தான் கருமையம் தெரியும். அப்போது கருமையத்திலிருந்து வர அந்த சக்தி, கருமையத்தில் வர சக்தி சூரியனில் படும். அப்போது பூமிக்கு நேரடியாக கருமையத்திலிருந்து ஒரு சக்தி கிடைக்காது. அந்த நாளில் வருஷத்தில் அந்த ஒரு நாள் மட்டும்தான் எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்கும். கருமையத்திலிருந்து சக்தி கிடைக்காத நாள் பூமியில் சக்தி கம்மியாக இருக்கும். கருமையத்திலிருந்து நேரடியாக சக்தி வரும் நாள் அதிகரித்திருக்கும். அப்போ வருடத்தில் இரண்டு முறை இந்த நான்கும் ஒரு நேர்கோட்டில் வருகிறது.